இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் வேளாண்மை துறைக்கு என்று தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகின்ற ஒரே மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்ற பெருமையை முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றனர் ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் என இலவச மின் இணைப்புக்கு பதிவு செய்து காத்திருந்த விவசாயிகளுக்கு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தளபதி அவர்கள் விவசாய இவ்வளவு ஆராய்ச்சியாளர்கள் இருந்து ஏன் இவ்வளவு மாணவர்கள் படித்து இவ்வளவு கல்லூரிகள் விரிவடைந்து ஏன் இன்னும் விவசாயிகள் லாபம் வரவில்லை அந்த தாக்கம் அந்த தாக்கத்தை க்ளியர் பண்ணுவது பி அந்த ரிசர்ச் டைரக்டர்ஸ் அந்த பேராசிரியர்கள் என்பதை பொறுப்பு பல்கலைக்கழகத்தின் ஏழாவது மலர் கண்காட்சி மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி வேளாண்மை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் முன்னிலையில் தொடங்கியது ஒரு லட்சம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இக்கண்காட்சி ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் தனது உரையில் கோவையை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாமு தளபதி அவருடைய இதயத்தில் தனி இடத்தை பெற்ற மாவட்டமாக கோவை மாவட்டம் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றன ஒரு மாவட்டம் என்று சொன்னால் ஒரு துறையில் சிறந்து விளங்கக்கூடிய மாவட்டமாக இருக்கும் ஒன்று தொழில் துறையாக இருக்கும் அல்லது வேளாண்மை துறையாக இருக்கும் அல்லது வேறு ஏதேனும் துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கும் ஆனால் கோவைக்கு அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருமையை பெற்ற ஒரு ஆளுமையை பெற்ற மாவட்டமாக கோவை உருவாகி இருக்கிறது வேளாண்மை துறையில் கோவை முதலிடம் என்ற நிலையிலே தொழில் துறையில் கோவை முதலிடம் கல்வியில் கோவை முதலிடம் மருத்துவத்தில் கோவை முதலிடம் இப்படி அத்துணை துறைகளிலுமே தமிழ்நாட்டில் கோவை முதலிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சர்கள் கோவைக்கு தனி கவனத்தை செலுத்தி பல்வேறு திட்டங்களையும் அரசு நிதிகளையும் முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள் குறிப்பாக வேளாண்மை துறைக்கு என்று ஒரு தனி நிதிநிலை அறிக்கை முதல் முறையாக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பினை மாநில முதலமைச்சர்கள் வழங்கி நம்முடைய வேளாண்மை துறை அமைச்சர்கள் அதை தாக்கல் செய்தார்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் வேளாண்மை துறைக்கென்று தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகின்ற ஒரே மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்ற பெருமையை மாணவ முதலமைச்சர்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் என இலவச மின் இணைப்புக்கு பதிவு செய்து காத்திருந்த விவசாயிகளுக்கு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழியர் டாக்டர் கலைஞர்களுடைய வழியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மானு தளபதி அவர்களும் வேளாண்மை துறைக்கு என்று தனி கவனம் செலுத்தி நிதிகளை கொடுத்து திட்டங்களை கொடுத்து ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே மூன்று வேளாண்மை கல்லூரிகளுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டு அதில் இன்று மாணவர் சேர்க்கை நடைபெற்று கல்வியை பயின்று வருகின்றார்கள் இதில் கரூர் மாவட்டத்திற்கும் ஒரு வேளாண்மை கல்லூரியை தந்த மாண்பு முதலமைச்சர்களுக்கும் மாண்பு அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நண்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன் பல்வேறு காலகட்டங்களில் மாணவ முதலமைச்சர்கள் கோவைக்கு வருகை இருந்தாலும் நம்முடைய தேவைகளை நாம் எடுத்து சொல்கின்ற பொழுது மக்களுடைய தேவைகளை மாணவ முதலமைச்சர்கள் நன்கு இதுவரை இல்லாத அளவிற்கு கோவையினுடைய மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் எட்நூத்தி அறுபது கிலோமீட்டர் நீளத்திற்கு நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான சாலைகள் இந்த மூன்று ஆண்டுகளில் அமைக்கப்பட்டிருக்கின்றன மேலும் கூடுதலாக நிதிகள் தேவை என்றவுடன் இருநூறு கோடி ரூபாய் நிதிகளை சிறப்பு நிதியாக மாற்று முதலமைச்சர்கள் வழங்கி இன்னும் தேவை இருந்தால் வழங்குவதற்கு தயார் என்ற அந்த நிதியை விடுவிப்பதற்கு மாற்றும் முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள் எனவே கோவையினுடைய வளர்ச்சியில் அக்கறை செலுத்துகின்ற மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாட்கள் நடைபெறுகின்ற இந்த மலர் கண்காட்சியில் ஒரு லட்சம் மலர்களால் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஐந்து நாட்களும் நம்முடைய மாவட்ட மக்கள் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இதிலே பங்கு பெற்று இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை வருகை சிறப்பித்திருக்கின்ற அமைச்சரவைகளுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்து வரவேற்பு ஆற்றிய இந்த பல்கலைகழத்து துணைவேந்தர் டாக்டர் கேதாலட்சுமி அவர்களே எனக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக செயல்பட்டு கொண்டு வேளாண் துறை வளர்ச்சியில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மின் இணைப்புகளை வழங்கி துறையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மின்சாரத்துறை அமைச்சர் மாண்பு சந்தீப் பாலாஜி அவர்களே ஏன்னா அவருக்கு ரெண்டு லட்சம் அவரை ரெண்டு லட்சம் மின்சார மின் இணைப்பு விவசாயிகள் பத்து பதினைந்து ஆண்டு காலமாக மின்ன மின்சாரம் வேண்டும் என்று விவசாயிகள் பதிவு செய்து காத்து கொண்டிருக்க பத்து பத்து ஆண்டு காலம் இன்னும் பதினஞ்சு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக சீனியார்டி இருந்தும் கிடைக்கல நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இவர் சென்று நண்பர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக மின்த மின்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அதை அறிவித்து ஒரு லட்சம் மின் இணைப்பு கொடுக்க வழங்கப்படும் என்று அறிவித்து அதற்கு பிறகு அதை ஒரே ஆண்டுகளில் முடித்து மறுபடியும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்று அறிவித்து அதிகம் இப்போது விவசாயிகள் பயன்பாடு ஆக மின் விவசாயிகளுடைய வளர்ச்சி இந்த இந்த புரிய அந்த காலத்தில் ஏற்படுவதற்கு மின்சார மின்சாரம் வேண்டும் அந்த அந்த மின்சாரத்தை வழங்கி ஒரு புரட்சி செய்தேன் என்று சொல்லலாம் அமைச்சர் அவருக்கு நான் நன்றி இருந்து விவசாயம் சார்பாக தெரிவித்துவேன் ஏன்னா மின் என்பது எங்களுக்கெல்லாம் பெரிய பலப்பிரசா விவசாயத்துக்கு ஆனால் மின் இணைப்பு வந்து நாங்கள் எம்எல்ஏவுக்கு பார்ப்போம் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஆட்கால அவர்கள் மின்சாரத்தில் அமைச்சராக இருக்கும்போது அப்போ கோரிக்கை வைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தான் ஒரு சர்வீஸ் மின்சார சர்வீஸ் எடுத்தார்கள் தொண்ணூற்றி ஆறில் அப்போ மின்சார அமைப்பு அப்போ ஒரு இணைப்பு பெற்றோம் ஆக தொடர்ச்சியாக நாங்கள் அஞ்சாறு போனோம் இப்போ அஞ்சு அதை மின் இணைப்பு வேணும் அது இல்லைன்ட்டாங்க ஒரு எம்எல்ஏ இருக்குது ஒரு பேர் இருந்தாலும் பத்து வீடு இருந்தாலும் ஒரு இணைப்பு அது அந்த வாய்ப்பு கிடையாது அவரை மின்சாரம் இன்னும் சொல்ல மின்சாரம் இல்லாவிட்டால் விவசாயம் அளவுக்கு உற்பத்தி பண்ண முடியாது ஆராய்ச்சி யூனிவர்சிட்டியிலேருந்து ஆராய்ச்சி கண்டுபிடிக்கலாம் ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சி தான் ஆனால் மின்சார இந்த உற்பத்தி செலவு மின்சட்டினலாம் வந்து ஒரு பைசா ஒரு ரூபாய்க்காக போராட்டம் நடத்திய நாராயணசாமி நாயுடு போராட்டம் நடத்தி பல உயிர்கள் துப்பாக்க துப்பாக்கி சுற்றி நடந்துவிடும் ஆனால் அப்போ மின்சாரம் அப்பியும் கிடைக்க கிடைக்க குறைக்கவே இல்லை அது எப்போதான் அம்மா அதிமுக ஆட்சியில் ஆனால் கலைஞர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் அது இலவச மின்சாரம் என்று அறிவித்து ஒரு புரட்சியை செய்யணும் இப்போ இலவச எல்லாம் இலவசமாக மின்சார வயசில் பிளவுக்கு அங்கே மின்சாரம் மின்சார பிள்ளை கட்டணா அப்போ அவங்க தாலியை வச்சு அடகு வச்சு நகையை அடகு வச்சு இந்த மின்சார கட்டணத்தை ஈபி கட்டணத்தை அப்போ கட்டிக்கிட்டு இருந்தாங்க ஆக அதை கணக்கு பார்த்தா இப்போ சுத்தமாக விவசாயமே பண்ணமாட்டான் அந்த ஈபிக்கு சார்ஜ் இப்போ மின்சாரம் கட்ட கட்டணம் கட்டணம் என்றால் ஆக உற்பத்தி செய்கிற நெல்லுக்கும் உற்பத்தி செய்கிற செலவுக்கும் செலவுக்கும் எனக்கு நஷ்டம்தான் ஆக அதை புரட்சி செய்வது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆக இந்த நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி கண்காட்சியை துவக்க வேண்டும் கோவை மாநகரத்துக்கு கடந்த ஆண்டு அதை ஆரம்பித்து ஒரு லட்சம் இந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு இங்கே அங்கே இதை பயன்பட்டார்கள் கண்டு கழித்தார்கள் அதைத் தொடர்ந்து இந்த தினம் இங்கே வர வேண்டும் என்று துறைவேந்தர் அவர்கள் கேட்டுக்கொள்ள நம்முடைய அமைச்சரவர்களும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார் இந்த நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சியாக நம்முடைய வேளாண் துறையுடைய உற்பத்தி ஆணையர் மற்றும் செயலாளர்கள் அவர் பொறுப்பேற்று இப்போ முதல் நிகழ்ச்சியாக தர்ஷாமத்தி அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள் அது பழுத்த பழுத்தப்படும் அது ஐந்தாண்டு காலத்தில் அவர் டைரக்டராக வந்து அகிலுடைய டேரக்டர் தே டிபார்ட்மெண்ட்டாக இருந்தவர் ஆக தொடர்ச்சியாக அது வந்து இப்போ வந்து இப்போ இப்போ அவர் பேச்சு இப்போ பேசுகிறதே புரிஞ்சுக்கலாம் ஆக இனிமேசியும் நீங்கள் பார்த்துங்க புரிஞ்சுங்க அது எல்லா விஷயமும் தெரியும் ஆக இப்போ இன்றைக்கு தான் இப்போ ஆய்வு செய்து எத்தனை பேர் ரிசர்ச் என்னென்ன கண்டுபிடிச்சேன் என்னென்ன செஞ்சேன் என்ன பண்ணுறேன் ரிசர்ச்சுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம் எவ்வளோ டேரக்டருக்கெல்லாம் கார் வச்சுருக்காங்க என்னென்ன வச்சுருக்காங்க என்னென்ன செய்கிறாங்க அதெல்லாம் தெரியும் ஆக இவ்வளோ செலவு பண்ணி என்னத்தை கண்டு விவசாய விவசாயிகளுக்கு லாபம் வருவார்கள் லாபம் தரும் லாபம் தருகின்ற இப்போ என்ன சொல்லலாம் கோவையில் எனக்கு வருத்தம் உண்டு கோவையில் இந்த மாநகரத்தை சார்ந்தவர் இந்த மாநகரத்தில் இங்கேயே இருந்து இங்கேயே இருக்கிறவர் இருக்கின்றவர்கள் ஆராய்ச்சியாளராக இருக்கிறார்கள் கோவையில் அதிக சுற்றி உள்ள விவசாயிகள் என்னென்ன ப படம் எடுக்கிறார்கள் அவர்களுக்கு உற்பத்தி செலவை விட லாபம் தருகின்ற வெரைட்டி மூலப்பொருள் டிசைன் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு அதுக்காக தான் இந்த இடத்துல பல்கலைக்கழகத்தில் தொடங்கினார்கள் கலைஞரவர்கள் தான் அதுவும் கலைஞர் சார்ந்த புது புது கட்சியெலாம் உருவாகிட்டு நீங்கள் செஞ்சு என்ன பண்ண என்ன பண்ண அது டெண்டை போட்டு டெண்டில் போடுறான் இந்த கல்லூரி பல்கலைக்கழகத்திற்கு கலைஞரவர்கள் தான் முதல்வதாக அதை ஆவணி துறைத்து பல்கலைக்கழகமாக மாறி கிட்டத்தட்ட உறுப்பு கல்லூரிகள் என்று பல உறுப்பு கல்லூரிகள் விவசாயிகளுக்கு என்று தனி கல்லூரிகள் தனி பல்கலைக்கழகம் என்று அறிவித்து இப்போ வளர்ச்சியாக கிட்டத்தட்ட புதிய வேளாண் கல்லூரிகள் இந்த இந்த கல்லூரி மூலமாக தமிழ்நாடு பல்கலைக்கழகம் அறிவியல் வேளாண் அறிவியல் நிலையங்கள் பதினஞ்சு அதேபோல் கல்லூரிகளுக்கு பத்தொம்பது கல்லூரிகள் இணைப்பு கல்லூரிகள் இருபத்தி எட்டு என்று வளர்ந்தது என்றால் கலைஞர் பட்ட விதை பயனுள்ள விதை இப்போது ஆலமரமாக விளைந்து கொண்டிருக்கிறது இப்போதான் புது புது வெரைட்டி அதாவது புதுப்போ நேற்றை விட புது வெரைட்டிகள் அது மக்களுக்கு பயன்படுதான்னு பார்க்கும் வெரைட்டிலாம் வெரைட்டி அறிவிக்கிறீங்க ஆனால் வெரைட்டி மக்களுக்கு லாபம் தரலை ஏன் நான் லாபம் தரல லாபம் வரல வரல என்ற கேள்வி வரக்கூடாது விவசாயிகள் இப்போ ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்கின்றவர்கள் ஏன் வலை ஏன் விவசாயி இவ்வளோ ஆராய்ச்சியாளர்கள் இருந்து ஏன் இவ்வளோ மாணவர்கள் படித்து இவ்வளோ கல்லூரிகள் விரிவடைந்து ஏன் இன்னும் விவசாயிகள் லாபம் வரவில்லை என்று தாக்கம் அந்த தாக்கத்தை கிளியர் பண்ணுவது பிசி அந்த ரிசர்ச் டைரக்டர்ஸ் அந்த பேராசிரியர்கள் என்பதை பொறுப்பு இருக்கிறது என்பதை புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஏபிசி அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன் இது ஆய்வு செய்ய வேண்டும் ஆக இந்த லாபம் கோயம்புத்தூர் பகுதியில் இந்த சார்ந்துள்ள இந்த விவசாயிகள் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் என்னென்ன பயன் பண்ணால் அவர்களுக்கு இல்லை அங்கே அந்த உற்பத்தி அது உற்பத்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய விவசாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து மலர் கண்காட்சியில் இப்போ வந்து மலர் கண்காட்சி கண்காட்சி இந்த பகுதி மக்கள் ஏழாவது கண்காட்சியை நடத்தி ஏழாவது மலர் மக்கள்லாம் தேடி அவங்களுக்கு வந்தியா இருக்கும் மாணவர்களுக்கு மக்களுக்கு டென்ஷன் அரசியல்வாதிக்கும் சுபரா மாறும் அதான் விஷயம் அதை தணிக்க தான் மலர் கண்காட்சி கண்காட்சியை இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு கண்காட்சியை வந்து நாங்கள் அதிகமாக நடத்துகின்றோம் மலர் கண்காட்சி சென்னையில் வந்து நாங்கள் கண்காட்சியை நடத்தும் போது கிட்டத்தட்ட அங்கே நாங்கள் எப்படி நாங்கள் கலை அவங்க எதுவும் பார்க்கல இப்போ என்னதான் இப்போ கலைஞர் நூற்றாண்டு பூங்கா ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட பத்தாவது மாதம் ஆரம்பித்தோம் இப்போ வந்து அது என்னன்னா இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பேர் பார்த்துருக்காங்க இந்த பத்தாவது மாதம் ஆரம்பித்து இந்த கொள்கை காலத்தில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பேர் அந்த மலர் கண்காட்சியை கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை கண்காணி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உலக தரத்துக்கு ஏற்பட்ட ஏற்ப அந்த மல அந்த அந்த பொருட்கள் கண்காட்சி அது அங்கே கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைக்கப்பட்டிருக்குது அதே போல் அந்த தரத்துக்குரிய அந்த அளவுக்கு இங்கேயும் ஒரு ம இங்கே கோயம்புத்தூர் ஆரம்பிக்க வேண்டும் ஏன்னா அந்தளவுக்கு இந்த கோயம்புத்தூர் அதிகமான மக்கள் அதிகமான தொழிலாளர்கள் அதிகமான முதலாளிகளும் இங்கே இருக்காங்க அதிகமான தொழிலாளிகளும் இங்கே இருக்காங்க இந்த மாவட்டத்தை சார்ந்துள்ள மாவட்டங்கள் ஆக இந்த போன்ற பூங்காக்கள் இங்கே போன்ற கண்காட்சிகள் நடத்துவதற்கு பாராட்டக்குரியதாக இருக்கும் இந்த இந்த மாவட்டத்தில் இன்னும் சொல்லப்பட நாங்கள் இந்த பட்ஜெட் அறிவித்து நான்கு பட்ஜெட்டுகளை போட்டு நான் கிட்டத்தட்ட அதன் மூலமாக பயன்பெற்றுள்ள விவசாயிகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட சாதனை சொல்லலாம் கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தாறு கோடி நிவாரணங்கள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் பதினாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் பயனடைந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு நிவாரணமாக இயற்கை இடர்பாடுகள் மழை வெள்ளம் இந்த குரலாக கடந்த காலத்தை இப்போ போராட்டமாக வெடித்தது விவசாயிகள் போராட்டமாக வெடித்து போராட்ட தற்க தற்கொலை என்று முடிவை நோக்கி சென்றார்கள் கடந்த ஆட்சி காலத்தில் நான் சொல்ல வேண்டாம் இந்த மூன்றாண்டு காலத்தில் பல இளைஞர்கள் இழப்பாடுகள் இயற்கை வறட்சி அதிக மழை அதிக கனமழை இது போன்ற புயல் இது போன்ற விவசாயிகள் பாதிக்கப்பட்டவர்கள் பதினாறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் பாதிப்படைந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் நிவாரணம் இந்த முதல்வர்கள் உடனுக்குடன் நிவாரணத்தை வழங்கி அவர்கள் இங்கே மகிழ்ச்சியுடன் பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் இந்த செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் இங்கே வெளிந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் காந்தி கிராந்தி குமார் அவர்களுக்கும் போல முருகேசன் அவர் இயக்க என்னுடைய வேளாண்துறை இயக்குனர் முருகேசன் அவர்களுக்கும் மற்றும் ஆணையர் கோயம்புத்தூர் ஆணையர் சிவகுரு பிரபாகர் அவர்களுக்கும் வெற்றி வெற்றி செல்வன் அவர்களுக்கும் துணைமே வெற்றி செல்வர்களுக்கும் மாண்பு மேகர் மாநகராட்சி மேகர் நங்க நங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் தமிழ் வேந்தர் பதிவாளர் தமிழ் வேந்தன் அவர்களுக்கும் முருகேசன் தலைமை பொறியாளர் முருகேசன் பொறியியல் துறை பொறியியல் அவரெல்லாம் பொறியியல் லிபர் அவரெல்லாம் வந்து பொறியியல் சி அவர் வந்துட்டு இங்கே இங்கே கண்டுபிடிக்கின்ற என்ன சொல்லப்போனால் கோயம்புத்தூர் பல்கலைக்கழகத்தின் கண்டுபிடிக்கின்ற ஆராய்ச்சிகள் விவசாயிகளுக்கு செல்ல வேண்டும் அதான் கூட இப்போ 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 ஒரு திங்கிங் இருக்கு ஏன் எஸ்ஹெச் ஐஏஎஸ் ஐஏஎஸ்எம் போகக்கூடாதுன்னு இப்போ நானே பிசிடி கேட்டு ஏபிசி கேட்டேன் ரிசர்ச் இங்கே வந்து ரிசர்ச் இங்கே வந்துட்டு என்ன செய்றாங்க ரிசர்ச் விவசாயிகளுடன் முடிப்பவருக்கு ஏன் ஒரு ஐஏஎஸ் அவர் தலைமையில் ஒரு அவர் இயக்க இயக்குநராக இருந்தால் என்ன என்ற கருத்து என்னுடைய துறைக்கும் இருந்து கொண்டிருக்கு ஆக ரிசர்ச் டைரக்டர்ஸ் ரிசர்ச் ரிசர்ச் ஆராய்ச்சியாளர்கள் ஏன் ஒரு அவர் ஐஏஎஸ் ஐஏஎஸ்டைய தலைமை பெயர் முருகேசன் ஐஏஎஸ் டைரக்டராக அகிரிக்கிறாங்க ஆர்டிகல்ச்சர் டைரக்டராக குமரவேல் பாண்டியன் இருக்கின்றார் அதில் மார்க்கெட்டிங் துறையில் பிரகாஷ் இருக்கின்றார் ஒரு ஐஏஎஸ் ஆக அதை திங்கக்கூடிய நிலைமைகள் என்றால் கொஞ்சம் வருத்தம் தான் ஏதோ காட்டணும் அதனால் ரிசர்ச் வந்து கோயம்புத்தூர் பல்கலைக்கழக கால் கட்டணத்துக்குள்ளே முடியக்கூடாது வெளி வர வேண்டும் விவசாய நோக்கி வர வேண்டும் அந்த ரிசர்ச்சி அந்த ரிசர்ச் நீங்கள் ரிசர்ச்சி செய்கின்ற ஆராய்ச்சி விவசாயிகளுக்கு வரும்போது அவர்கள் மகிழ்ச்சியாக பார்க்கிறது கேள்வி வந்து விவசாய நிலையங்கள் குறைகிறது பல ரியல் எஸ்டேட்டு இது ஆகிறது என்ற கேள்வி மக்கள் மெத்திரி தெளிவாக வந்து கொண்டிருக்கிறது ஆனால் நாங்கள் விவசாயத்தை அதிகமாக நெல் உற்பத்தி செய்யக்கூடிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் இந்த மூன்றாண்டு சாதனையாக பல ஆண்டுகள் சாதனையை முறையெடுத்து அதிகமான விளைச்சல் அதிகமான உற்பத்தியை ஆக செய் இந்த ஆட்சியில் செய்திருக்கின்றோம் அதற்கு காரணம் இதை மின்சார விவசாயி மின்சின என்பதை அதே போல் அந்த ஏக்கு அதே போர்டு டேரக்டர் போர்ட் ஆஃப் டைரக்டர் நம்ம இந்த வங்கி சுரேந்திரன் அறிவு அதே போல் மாவட்ட செயலாளர் ரவி கார்த்தி அவர்களுக்கும் மற்றும் ஏர்போர்ட் ஏர்போர்ட் ஆட்சி ஆக அனைவருக்கும் கார்த்தி முன்னாள் எம்எல்ஏ அவர் சட்டமன்றத்தில் குரல் எழுப்புவர் அதேபோல் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேராசிரியர் பெருமக்களர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்து எங்கள் சால்வைகளும் துண்டுகளும் அணிவித்து சிறப்பித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி இந்த கண்காட்சியை பயன்படு பயனுள்ளதாக மாற்று செய்வதற்கு உன் துணை எந்த அவர்களை மனதார பாராட்டுகிறேன்